Welcome to Greenlinenurserygarden. இந்த வீடியோவில் நம்ம மறுபடியும் ரீஸ்டாக் வந்து கொண்டு வந்திருக்கிற கலெக்ஷன் எல்லாமே நம்ம ஒன் பை ஒன் வந்து பார்க்கலாங்க. மினிமம் பார்த்திங்கன்னா இதில் வந்து ஒரு இதுக்கு முன்னாடி ஆர்டர் பண்ணது இல்லாமல் இன்னும் டிஃப்ரெண்ட்டான கலர்ஸ் எல்லாமே கொண்டு வந்திருக்கோம். மினிமம் இதுக்கு முன்னாடி ஆர்டர் பண்ண ஒரு 30 பிளான்ட் மேலே வந்து எல்லாருக்குமே செப்பரேட்டாக பிரித்து வச்சு அவங்களோட பிளான்ட்டோட கண்டிஷனும் நம்ம தனியாக வந்து எடுத்து வச்சே வந்து காட்டலாங்க. ஏன்னா நிறைய பேருக்கு வந்து சந்தேகம் இருக்கும், எவ்வளோ ஹைட்டில் வந்து இருக்குது, ப்ளஸ் வந்து இந்த ரேட்டுக்கு வந்து ரொம்ப 450 ருபீஸ்க்கு இவ்வளோ வந்து சீப்பாக வந்து ரொம்ப வந்து பழைய பிளான்ட்டு கட்டைச்செடியெல்லாம் கொடுப்பாங்கன்றது நிறைய பேருக்கு வந்து டவுட்டாக இருக்கும். அவங்களுக்கு எல்லாமே வந்து சந்தேகம் இல்லாத அளவுக்கு நல்ல ஃப்ரெஷ்ஷான பிளான்ட் எல்லாமே கொண்டு வந்திருக்கோம். இப்போ பார்த்துட்டு இருக்கிற பிளான்ட்டோட நேம் பார்த்தீங்கன்னா பிரின்சஸ் டி மோனோகோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப ரேர் வெரைட்டிஸ்ன்னு சொல்லலாம். சீக்கிரமாக வளரும், நல்லாவே வந்து க்ரோத் ஆகும், இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். ஃப்ளவர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே வந்து சேஞ்சஸ் ஆகாது, பட்டன் டைப்புன்றதே கிடையாது. நல்ல லோட்டஸ் மாதிரி வந்து பெரிய சைஸை வந்து பூ எதிர்பார்க்கலாம். அதுக்கப்புறமா பார்க்குறது வந்து மிரபிள் பிங்க் அப்படின்னு சொல்லுவாங்க. எப்பயுமே வந்து கொத்து கொத்தாக பூ வேணும், எனக்கு வந்து பூ கட்டுறதுக்கு வேணும்னா கண்டிப்பாக இந்த பிளான்ட் வந்து சூஸ் பண்ணலாம். இது இல்லைன்னா மூக்குத்தி வந்து சூஸ் பண்ணுவாங்க. இதோட பட்டன் மாதிரி இருக்கும், அந்த மூக்குத்தி வந்து சூஸ் பண்ணுவாங்க. அது இல்லைன்னா இந்த பிங்க் பட்டனை வந்து சூஸ் பண்ணலாம். எப்பயுமே ஒரே மாதிரி வந்து பூ பூத்துட்டு இருக்கும். நீங்கள் நல்ல கிளைமேட்டுக்கு அடாப்ட் ஆகிற அளவுக்கு வந்து ஃபெர்டிலைசரை வந்து கொடுத்தீங்கன்னாவே போதுமானது. மழை காலத்தில் சீக்கிரமாக அடாப்ட் ஆகும், எல்லா பிளான்ட்டும் சீக்கிரமாக சர்வே ஆகும். அதெல்லாமே நீங்கள் வந்து பார்த்து இந்த டைமில் வந்து பிளான்ட்டை நீங்கள் சூஸ் பண்ணி ஆர்டர் பண்ணுறது நல்ல பெஸ்ட்டான ஒரு டைம். ஏன்னா எல்லா இடத்துலையும் மழை பெஞ்சிட்டே இருக்குது. மழை டைமில் வச்சிங்கன்னா கண்டிப்பாக பிளான்ட்டு சீக்கிரமாக சர்வே ஆகிடும். இப்போ பார்த்துட்டு இருக்கிற பிளான்ட்டு டபுள் டிலைட்டு நாம் வந்து ஒரு கஸ்டமருக்கு வந்து எடுத்து வச்சுருக்கோம். அவங்களோட பிளான்ட்டோட கண்டிஷன் பாருங்கள், இதில் எதுனா டேமேஜ் இருக்கான்னு பாருங்கள். பிளான்ட்டோட பட்டு ப்ளஸ் வந்து மொட்டு எந்த அளவுக்கு இருக்குது, க்ரீனிஷ் இருக்குது, அதுக்கப்புறமா வந்து எல்லோ லீஃப் வராத அளவுக்கு எல்லாமே கொண்டு வந்திருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேருக்கு வந்து சந்தேகம்னா பிளான்ட் வாங்கி வைக்கிற சீக்கிரமாக இறந்துருது அப்படின்றவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து சிம்பிளான மெத்தடை பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வந்து ஸ்டிக்கு பார்த்து வாங்கினீங்கன்னாவே போதுமானது. இதெல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு பட்டு கூட கட்டிங்ஸ் அதாவது ஒட்டு போகிறதுக்கு ஒரு டைம் கூட ஒட்டு எடுத்ததே கிடையாது. அந்த அளவுக்கு வந்து ஃப்ரெஷ்ஷான பிளான்ட்டை எல்லாமே கொண்டு வந்திருக்கோங்க. அவ்வளோ வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஒரு பிளான்ட் மட்டும் இல்லை, எல்லா பிளான்ட்டும் நான் எடுத்து வச்சு காட்டுறேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஃபேண்ட் ஆரஞ்சு, இதுவும் வந்து கஸ்டமருக்கு எடுத்து வச்சிருக்கிறது தான், தனியாக எடுத்து வச்சுட்டு இருக்கிறது. எந்த அளவுக்கு வந்து கண்டிஷன் வந்து இருக்குன்னு பாருங்கள். 14 இன்ச் பாட்டில் மினிமம் வந்து 3 அடிக்கு யாருமே கொடுக்க மாட்டாங்க. 450 ரூபாய்க்கு இவ்வளோ ரீசனபிள், இவ்வளோ ஹைட்டான பிளான்ட்டு கண்டிப்பாக கொடுக்க மாட்டாங்க. இது வந்து ஒரு லிமிட்டட் மட்டும் தான் நம்ம வந்து கொண்டு வந்துருக்கோம். நீடு இருக்கிறோம் பார்த்து ஆர்டர் பண்ணிக்கலாம், குயிக்காக ஆர்டர் பண்ணிக்கலாம். ஒன்லி எம்எஸ்எஸ் மட்டும் தான் நாங்கள் சென்ட் பண்ணுவோம். எல்லா பிளான்ட்டும் பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஒரு டைம் கூட ஒட்டு எடுத்தது, இந்த கட் பண்ணி விட்டது எடுத்ததே கிடையாது. இந்த டைம் வந்திருக்கிற பிளான்ட் எல்லாமே அவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. ரொம்ப ரேரான கலெக்ஷன் எல்லாமே வந்து கொண்டு வந்திருக்கோங்க. அதுக்கப்புறமா பார்க்குற வெரைட்டிஸ்னு பார்த்தீங்கன்னா ஜுமிலியான்னு சொல்லுவாங்க. டச் வெரைட்டிஸ் தான் இது. ரொம்ப ரேர் வெரைட்டிஸ்னு கூட சொல்லலாம். ஏன்னா நிறைய பேருக்கு வந்து ஜுமிலியா வாங்கி விற்குவாங்க, பிளான்ட் வந்து சீக்கிரமாக சர்வே ஆகாது. அவங்களுக்கோசரம் கண்டிப்பாக இந்த பிளான்ட்டை வந்து சூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா பார்க்குறது வந்து நிறைய பேருக்கு வந்து ஃபேவரட்டான ரோஸ்னால் இந்த 7 டேஸ் மார்க்கெட்டில் அதிகமாக சேல்ஸ் ஆகிற வெரைட்டிஸ்னு பார்த்தீங்கன்னா 7 days sandal with pink, அதுக்கப்புறம் எல்லோ கலருங்க. இப்போதைக்கு வந்து 7 days sandal with pink minimum வந்து ஒரு 5 or 6 plant மட்டும் ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. இன்றைக்கி ஆர்டர் கொடுத்தாலையும் வியாழக்கிழமை டிஸ்பேச் பண்ணி கொடுத்துருவோம். லிமிட்டட் ஸ்டாக்காக மட்டும் இருக்குது, பார்த்து ஆர்டர் பண்ணிக்காங்க. பிளான்ட்டோட 7 டேஸே மினிமம் பார்த்தீங்கன்னா ஒரு 2.5 அடியிலிருந்து 3 அடி வரையும் எதிர்பார்க்கலாம். அதுக்கப்புறமா பார்க்குறது வந்து பிளாக் பியூட்டி, ரொம்ப ரேரான வெரைட்டிஸ்ன்னு கூட சொல்லலாம். பிளாக் வித் ரெட் கலர் வந்து வந்திருக்கும். பிளான்ட் வந்து பாருங்கள், செம்ம க்ரீனிஷாக இருக்குது. பிளான்ட்டு சீக்கிரமாக சர்வே ஆகும். எல்லா கிளைமேட்டுக்கும் ஆகிறதோட ஃபாஸ்ட் வந்து க்ரோத்து. மொட்டு பார்த்தீங்கன்னாவே தெரியும் பேக்ரவுண்டில் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். அந்த அளவுக்கு வந்து ஃப்ரெஷ்ஷான பிளான்ட்டுக்கு கொண்டு வந்திருக்கோம். எல்லோ லீஃப் வராத அளவுக்கு எல்லாமே கொண்டு வந்திருக்கோம். அதுக்கப்புறமா பார்க்குறது வந்து இது வந்து ஒரு ஜாப்பனீஸ் வெரைட்டிஸ்ன்னு கூட வந்து சொல்லலாம். ஏன்னா இது வந்து ஒரு கப் ஷேப் மாதிரி வரும், ஸ்டார் மாதிரி வந்து 5 ஸ்டார் மாதிரி வந்து வரும். இருந்தாலும் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான டைப்பு. இதுவும் வந்து மதர் பிளான்ட்ல வந்து இருக்குது. 14 இன்ச் பாட்டில் ஆல் டைம் சீசன், எப்போ வேணால் பூக்களை வந்து பறிக்கலாம். ஒரு ஸ்டெம்மில் வந்து பூ வந்து முடியுதுன்னா இன்னொரு ஸ்டெம்மில் வந்து பூ வந்து க்ரோத் இன்க்ரீஸ் ஆகி வளரும். அந்த அளவுக்கு வந்து எதிர்பார்க்கலாம். அது வந்து ஒரு ஜாப்பனீஸ் வெரைட்டிஸ்ன்னு சொல்லலாம். அதுக்கப்புறமா பார்க்குறது வந்து ஒரு டபுள் டிலைட் கலரு. இதுக்கு முன்னாடி நம்ம இந்த போஸ்ட் போட்டு இருந்தோம். பட் ஆனால் நிறைய பேருக்கு வந்து என்ன கலருன்றது தெரியாமல் போயிடுச்சு. அவங்களுக்கோசரம் தனியாகவே எடுத்து வச்சு காட்டியிருக்கோம். பிளான்ட்டோட கண்டிஷன் பாருங்கள். இதில் வந்து மினிமம் 10 மொட்டாச்சு வந்து எதிர்பார்க்கலாம். அந்த அளவுக்கு வந்து இருக்குது. இந்த டைமில் இவ்வளோ மொட்டு வந்து இருக்குது. பிளான்ட்டோட லீஃப் பாருங்கள், எந்த அளவுக்கு வந்து க்ரீனிஷு அந்த அளவுக்கு வந்து இருக்குது. பிளான்ட்டோட க்ரோத்து அந்த அளவுக்கு இருக்குது. மினிமம் பார்த்தீங்கன்னா இது வந்து 2.5 அடிக்கு மேலே தான் இருக்கும். 2.5 அடிக்குன்னா நம்ம இடுப்பு அளவுக்கு மேலே வந்து இருக்கிற பிளான்ட் எல்லாமே நம்ம வந்து கொண்டு வந்திருக்கோம். இதில் வந்து கலர்ஸ்னு பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு தான் இருக்கும். பிங்க் வித் ஒயிட் ஷேடு வந்திருக்கிறது தான். பட்டு அந்த அளவுக்கு வந்து இருக்குன்னா ஃப்ளவர்ஸ்னு பார்த்தீங்கன்னா டச்சு டைப் தான். நிறையவே எதிர்பார்க்கலாம். ஒரு ஸ்டெம்மில் பார்த்தீங்கன்னா மினிமம் ஒரு 10 பிளான்ட் ஆச்சு ஃப்ளவர்ஸ் ஆச்சு எதிர்பார்க்கலாம். அந்த அளவுக்கு வந்து இருக்குது. இதிலே பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு வந்து ஸ்டெம்மு இருக்குது, பட்டு இருக்குன்னு. அதுக்கப்புறமா பார்க்குறது வந்து போரா போரான்னு சொல்லுவாங்க. இது வந்து ரேர் வெரைட்டிஸ்ன்னு சொல்லலாம். இது red with yellow colour வந்து இருக்கிறது தான். சீக்கிரமாக க்ரோத் ஆகும். ஃப்ளவர்ஸ் ரொம்ப அதிகமாக எதிர்பார்க்கலாம். காஷ்மீர் மாதிரி ரொம்ப அதிகமாக ஃப்ளவர்ஸ் எதிர்பார்க்கலாம். அதுக்கப்புறமா நிறைய பேருக்கு வந்து ஃபேவரட்டாக இருக்கிறது ஃபஸ்ட்டு வந்து ப்ளூ ஃபார் you நம்ம வந்து கொண்டு வந்திருந்தோம். அதுக்கப்புறமா வந்து இப்போ வந்திருக்கிறது மிட்நைட் ப்ளூ கலர் வந்து கொண்டு வந்திருக்கோங்க. பிளான்ட்டோட கண்டிஷன் பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து ஒரு 1.5 ஃபீட்டுக்கு வந்து ஹைட்டில் வந்து இருக்கும். பட்டு இந்த அளவுக்கு வந்து இருக்கும். கலர்ஸ் பாருங்கள், மிட்நைட் ப்ளூ ரொம்ப ரேர் வெரைட்டிஸ்னு கூட சொல்லலாம். மதர் பிளான்ட்டில் 450 ருபீஸ்க்கு இது எல்லாமே வந்து ஆட் பண்ணி கொடுத்துருக்கோம். கலரோட கண்டிஷன் பாருங்கள், அந்தளவுக்கு வந்து இருக்கும். டிஃப்ரெண்ட்டான கலர் சூஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக இந்த பிளான்ட்லாம் மிஸ் பண்ணாமல் சூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா பார்க்குறது வந்து இது வந்து ராதோ வெரைட்டிஸ் ஃபேமிலி வந்தது தான். அப்படி இல்லைன்னா நம்ம அபிஷேக ஃபேமிலின்னு கூட சொல்லலாம். ரொம்ப ரேர் வெரைட்டிஸ்ன்னு சொல்லலாம். இது வந்து ஃப்ரேக்ரன்ஸ்னு கண்டிப்பாக எதிர்பார்த்தீங்கன்னா மல்லிப்பூ வாசனை வந்து இருக்கும். அந்த ஜாஸ்மின் வெரைட்டிஸ் வந்து எதிர்பார்க்கலாம். பிளான்ட்டோட கண்டிஷன் பாருங்கள், நல்லாவே வந்து பெரிய சைஸாகவே இருக்குது. தனியாகவே எடுத்து வச்சு காட்டுறேன், உங்களுக்கு டவுட்டாக இருந்தாவே கிளியர் ஆயிரும். ஏன்னா இந்த அளவுக்கு வந்து கண்டிஷனான பிளான்ட்டை நம்ம கொண்டு வந்திருக்கோம். இதில் ஒரு சின்ன, அதாவது பட்டிங் ஒட்டு எடுக்காத அளவுக்கு வந்து பட்டிங்கான பிளான்ட் எல்லாமே கொண்டு வந்திருக்கோம். அதுக்கப்புறமா பார்க்குறது இது வந்து பிரிட்டிஷ் குயின் ஃபேமிலி சேர்ந்தது தான். ஆல் டைம் ஃப்ளவர்ஸ் வச்சுட்டே இருக்கும். கனகாமரம் ஆரஞ்சுன்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா நாட்டு ஆரஞ்சுன்னு சொல்லுவாங்க. இது வந்து பிரிட்டிஷ் குயின் மாதிரி, பிரிட்டிஷ் குயின் ஃப்ளவர்ஸ் எப்படி இருக்கோ சேம் அதே மாதிரி தான் கொத்து கொத்தாக பூ பூக்கும். பிளான்ட்டோட கண்டிஷன் பாருங்கள், பேக்ரவுண்டு கீழே வரையும் பாருங்கள், அந்த அளவுக்கு வந்து பூ இருக்குது. மினிமம் வந்து ஒரு 50 ஃப்ளவர்ஸாச்சும் எதிர்பார்க்கலாம். அந்த அளவுக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாக அந்த அளவுக்கு குவாலிட்டியான பிளான்ட் எல்லாமே கொண்டு வந்திருக்கோம். இது மட்டும் இல்லாமல் மறுபடியும் செகண்ட் ஒரு வீடியோ வந்து அப்டேட் பண்ணுறேன். அதுலேயும் பார்த்தீங்கன்னா மினிமம் டாட்டா சானிட்டரி, அதுக்கப்புறம் வந்து 7 டேஸு, இன்னும் நிறைய வெரைட்டிஸ் கொண்டு வந்திருக்கோம். நீடு இருக்கிறவங்க பார்த்து ஆர்டர் பண்ணிக்கலாம். இப்போதைக்கு இந்த ஆஃபர்ஸ்னு பார்த்தீங்கன்னா புதன் ஆர் வியாழக்கிழமை 2 நாள் வந்து கொடுப்போம். ஏன்னா லிமிட்டட் ஸ்டாக்காக மட்டும் கொண்டு வந்திருக்கோம். நீடு இருக்கிறவங்க பார்த்து ஆர்டர் பண்ணிக்கலாம். Thank you.